மல்வத்து பீடத்திலிருந்து ஒரு முக்கிய பௌத்த தேரர் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரு. பதுலுகமன சுமணசார தேரர் என்ற பௌத்த பிக்கு பிபில நாகல ராஜமகா விகாரையில பிரதம விகாராதிபதி பதவியில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். இவ்வாறு நீக்கப்பட்டமைக்கான காரணமாக கோட்பாட்டை திரிவுபடுத்தியது மட்டுமல்லாமல் சங்க சாசன நெறிமுறைகளை மீறியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு மே மாதம் 4ஆம் தேதி கூடிய குழு கூட்டத்தின் போது மகா சங்கத்தின் உன்னத கோட்பாடுகளை இவர் மீறியதாக குற்றச்சாட்டப்பட்டிருந்தது. ஆனாலுமே 2025 ஆகஸ்ட் 11ஆம் தேதி அழைக்கப்பட்ட அவர் விதிமுறைகளையும் பௌத்த துறவிகளின் ஒழுக்கத்தையும் கண்டிப்பாக கடைபிடிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இதற்கு உடன்பட்டிருந்தாலும் பௌத்த துறவிக்கு பொருந்தாத செயற்பாடுகளில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வந்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன் ஒரு கட்டமாக புத்தரின் பிரசங்கங்களை சிதைக்கும் வகைகளில் தனது சித்தாந்தத்திற்கு எட்டப்பட்ட ஒரு கூற்றை முன்வைத்து ஒரு புதிய பிரிவையும் உருவாக்கியிருக்காரு. இதனை அடுத்தே சுமண தேரரின் பதவி நீக்கப்பட்டு மல்வத்து பீடத்திலிருந்து வெளியேற்றவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது.